Welcome to friends. நம்ம இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருமானத்துக்காக கண்டென்ட் வீடியோ போட்டு பொய் சொல்லி ஏமாத்துகிற தம்பதிகளை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னா, இவர் காலையில் தான் காயத்ரி உடல்நிலை மோசமாகி விட்டதுன்னு சொன்னாங்க. சில சப்ஸ்கிரைபர் கமெண்டர்ஸ் எல்லாம் ரொம்ப பரிதாபப்பட்டு க கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அண்ணனுக்கு கமெண்ட் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, பார்க்குறதுக்கு நேரம் இல்லை. அது எவ்வளோ வியூஸ் பார்த்துருப்பாரு, நல்ல பல்ஸ் பார்த்துருப்பாரு. டாக்டர் எப்படி உடம்புல பல்ஸ் பார்ப்பாரு, அந்த மாதிரி இவர் பல்ஸ் பார்க்குறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போட்டாங்க. என்ன எதனால் இப்படி சொல்கிறேன்னா, இப்போது இந்த வீடியோவில் ரெண்டு பேரும் எவ்வளோ சிரித்து இவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் எவ்வளோ எவ்வளோ முட்டாள்கள்ங்கிறது இவர் வந்து காட்டுறாராட்டக்குது. இவ வந்து பொய், இவங்க பொய்யை திரித்து சொல்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க யாருமே கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இது வீடியோ. இது நான் பொய் சொல்லலைங்க, இவங்க வீடியோ பற்றி தான் கருத்து கருத்து சொன்னேன். நான் சொல்லும்போது இவங்க என்ன திட்டி வீடியோ போட்டாலும் கவலை இல்லை, பொய்யை திரிச்சு சொல்கிறாரு. காயத்ரிக்கு உடல்நிலை மோசமாகி விட்டது, காரில் எடுத்துகிட்டு வீடியோ போட்டார். இப்போ வந்து ஜாலியாக சிரித்து குடும்பத்தோடு சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மக்கள் உண்மையிலுமே முட்டாள்கள். நானும் ஒரு முட்டாள் தான். ஏன்னா இவர் என்னை இனி முட்டாள் தான் சொல்லுவார். நான் அவர் போட்ட வீடியோவுக்கு தான் பதில் சொல்கிறேன். அப்புறம் இவர் என்ன சொல்கிறார், இவரை பற்றி இவரே புகழ்றாருன்னு நான் வீடியோ சொல்லியிருப்பேன். அதுக்கு இந்த வீடியோ பாருங்கள். இவர் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருக்கிறாராமா. அதனால் வந்து நாங்கள் வந்து நேச்சுரல் வீடியோ போடுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த புகழ்ச்சி அடுத்தவங்க சொல்லணும், இவரை பற்றி இவரே புகழ்றாரு. நல்ல வேளை கூகுள் சுந்தர் பச் சுந்தர் பிச்சை வந்து இவரை தேடிட்டு இருக்கிறான்னு அடுத்த வீடியோவில் சொ சொன்னான்னு சொல்லுவார். அதையும் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அதாவது என்னென்ன பொய் சொல்கிறாருன்னு பாருங்க. காயத்ரி உடல்நிலை மோசம் மோசம் விட்டது, காயத்ரிக்கு நெகட்டிவு, இந்த பெர்கன்சி, இந்த வீடியோவெல்லாம் போட்டால் தான் இவருக்கு நல்ல வியூஸ் போகுது. கேட்டால் எங்களை பார்க்குறவங்க பார்த்தா போகுது, எங்களை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சிந்திக்க வேண்டும், நல்லா சிந்திக்கணும். எவ்வளோ யூடியூப் இருக்குது, வலைதளங்களுக்கு பொய் சொல்லி வீடியோ போடக்கூடாதுங்க. அது உண்மையுமே தப்பு. கண்டென்ட்டுக்காக வருமானத்துக்காக இவங்க வந்து உழைப்புங்கிற பேச்சுக்கு ஒரு பர்சன்ட் கூடி தகுதி இல்லாத நபர்கள். ஏன்னா காலையிலேருந்து நீங்கள் அவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொய் சொல்லி வீடியோ போட்டிருப்பாங்க. ஜாலியாக சிரிச்சு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா இவங்களுக்கு நல்லா வியூஸ் வருது. நான் இவங்க என்ன வீடியோ போட்டாலுமே பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதே மாதிரி அந்த வீடியோவில் காயத்ரிக்கு உடல்நிலை மோசமாகி விட்டதும் ஒரு வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, என்னங்க உடல்நிலை மோசமாகி விட்டது, அப்புறம் கோயில்கள் எதுக்கு போகிறேன்னு. அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேடு ஒரு பொண்ணுக்கு பேட் கமெண்ட் பண்ணான்னு சொன்னாங்களா, ராதிகா வியூஸ். அந்த பொண்ணு முந்திரி கொட்டையாட்ட முந்திரி கொட்டையாட்ட வந்து மெசேஜ் பண்ணியிருக்குது. எங்கள் உடம்பு சரியில்லைங்க, அதுக்காக இப்படியே மெசேஜ் பண்ணுவேன். அந்த பொண்ணுக்கு பேட் கமெண்ட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? யார் மெ கமெண்ட் பண்ணாலும் அந்த பொண்ணு முந்திரி கொட்டையாட்ட வந்து கமெண்ட் பண்ணியிருக்குது. அப்போ திட்டாமல் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லு. நம்ம மேலே தப்பு இருந்தால் தான் திட்டுவாங்க. அந்த பொண்ணு ரிப்ளை கொடுக்க வேண்டியது அவர். ஆனால் இந்த பொண்ணு எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணிட்டு இருக்குன்னா அப்போ வந்து அந்த பொண்ணை திட்டாமல் என்ன பண்ணுவாங்க நீங்களே சொல்லுங்கள். அந்த பொண்ணுக்கு தான் அட்வைஸ் பண்ணணும். இவர் வந்து அந்த பொண்ணுக்கு ஆதரவாக வந்து வலைதளத்தில் வந்து டேய் எச்சக்கலை நாயே நீ பிறந்தையா அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து சிந்திக்க வேண்டியது இவர் தான். இவர் வந்து பொய்யை திருத்தி சொல்கிறார் வல்லவர். கண்டென்ட்டு இவருக்கு எப்படியெல்லாம் போட்டால் கண்டென்ட் வியூஸ் போகுதுன்னு இவர் வந்து நல்லா வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறாரு, பல்ஸ் பார்க்குறாரு. நீ வேணா நான் சொல்கிறது ஒன்றுமே பொய் கிடையாது, இது உண்மை தான். அவரோட வீடியோ எல்லாம் எடுத்து பாருங்க. நான் எதனாலே சொன்னேன், காயத்ரிக்கு உடல்நிலையை மோசமாகி விட்டு நானும் கூடி ஏதோ உடம்பு சரியில்லைன்னு பார்த்தேன். அப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களை சிந்திக்கணும், இல்லை சப்ஸ்கிரைபர் சிந்திக்கணும்.